ஒரு சிறிய நகரில் தெருவோரம் வசிக்கும் காரி என்ற ஒரு பெண் நாய் இருந்தது. தான் சாப்பிட ஏதேனும் கிடைக்குமா என்ற ஆசையில் தினமும் அவ்வழியே உள்ள கடைகளை சுற்றி பார்த்து கொண்டு நடந்து செல்லும். அவளுக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும் என்றால் கிடைக்கும், இல்லை என்றால் அந்த நாளும் பசியுடன் தான் நிறைவாகும். ஒரு நாள் காரி வழக்கம் போல உணவை தேடிக்கொண்டு தெரு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஒரு மோட்டார் சைக்கிள் வேகமாக வந்து காரி அவசரமாக பாதையை கடக்கும் போது மோட்டார் சைக்கிள் அவளின் மீது மோதி இரு கால்களும் உடைந்து போனது. வேதனையில் நாய் துடித்தது. ஆனால் யாரும் அவளுக்கு உதவ முன் வரவில்லை. அந்த நேரத்தில் அப்பகுதியில் உள்ள சிலர் அருகிலுள்ள விலங்குகள் காப்பகத்திற்கு தகவலை அறிவித்தனர். அதனை அறிந்த காப்பகத்தின் பொறுப்பாளர்கள் உடனே அவ்விடம் வந்தனர். காரியின் நிலையை பார்த்த அவர்கள் உடனே அவளை பாதுகாப்பாக எடுத்துச் சென்றனர். அவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவசியமான அனைத்து சிகிச்சைகளும் செய்தனர். சில நாட்கள் கழித்து காயங்கள் மெதுவாக குணமடைந்து காரி நன்றாக உணர்ந்தாள். அவள் திரும்பவும் சுறுசுறுப்பாக நடந்து தனக்கு சாப்பாடு தேடலாம் என்பதில் மகிழ்ச்சி அடைந்தார். காரியை மீட்ட சில நாட்களுக்கு பிறகு அந்த நாய் காப்பகத்திலேயே தங்க அவளுக்காக ஒரு சிறிய இடத்தை அமைத்து அங்கேயே பாதுகாப்பாக வாழ அனுமதித்தார்கள். காரி மகிழ்ச்சியாக காப்பகத்தில் தங்கி அவளை மீட்டவர்களை அன்பாக மற்றும் காவலுடனும் பார்த்து கொண்டாள். இந்த கதையால் நமக்குள் மனித நேயத்தின் சிறப்பை உணர முடிகிறது. எத்தனையோ கொடுமைகளை அனுபவிக்கும் தெருவோர நாய்களுக்கு நம்மை போன்றவரின் உதவி தேவையாகும். நன்றி, வணக்கம்.